நம்ம ரொம்ப என்கொயரி நிறைய வந்துட்டு இருந்த vivaha கலெக்ஷன் தான் இப்போ திரும்ப மறுபடியும் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். அதே சேம் பேட்டர்ன் இல்லாம இது 1000 புட்டா பேட்டர்ன்ல இருக்கு. போன தடவை இந்த vivaha கலெக்ஷன்ஸ் வந்து போட்டிருந்தோம் நெகம் காட்டன்லயே, பியோர் காட்டன்ல. அவ்வளோ என்கொயரிஸ், நிறைய பேர் அதை வந்து கேட்டிருந்தீங்க. நல்ல சப்போர்ட், நீங்க இந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணனால எங்களை அடுத்தடுத்து நிறைய பேட்டர்ன்ஸ் இதுல கொண்டு வர முடியுது. இந்த சாரீ பார்த்தோம்னா இது ஒரு மயில் கழுத்து கலர், அதுல ஒரு பர்பிள் கலர் பார்டர். இந்த சாரீ ஃபுல்லாவுமே ஜரிகை கிடையாது, த்ரெட் ஒர்க் வந்துட்டு ஃபுல்லா இதெல்லாம் வந்து த்ரெட், இந்த 1000 புட்டா சொல்றோம் இல்லையா, அது ஃபுல்லாவுமே த்ரெட் ஒர்க். முந்தியுமே த்ரெட் ஒர்க் தான், பார்டர்லயும் த்ரெட் ஒர்க் கூட கிடையாது. ஜஸ்ட் ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டருங்கிறனால நமக்கு லைட் வெயிட், நல்ல ஒரு ஃபங்க்ஷனுக்கு நம்ம வியர் பண்ணிக்கலாம். ஒரு லைட் வெயிட்ல நல்ல பியூர் காட்டன்ல ரொம்ப எலகண்ட் லுக் அப்படி கேட்போம்ல, அந்த மாதிரியான லுக்ல இருக்கும் இந்த sarees. இந்த டிசைன்ஸ் வந்து சாரீ ஃபுல்லாவுமே ஃப்ளோ ஆகும். நிறைய பேருக்கு இந்த டவுட் வருது, இந்த பேட்டர்ன் வந்து சாரீ ஃபுல்லாவுமே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த டிசைன் வந்து சாரீ ஃபுல்லாவுமே வரும். இதெல்லாம் ரொம்ப பிரீமியமான பியூர் காட்டன் sarees. இதுல வந்துட்டு பிளவுஸ் பார்த்தோம்னா ரன்னிங்ல வருது பாருங்க. சாரி டிசைனும் சேர்ந்தே தான் வரும், பிளைன் பிளவுஸ் கிடையாது, அதுல டிசைன் வரும். அந்த மாதிரியான பிளவுஸ். இதுல இன்னொரு ஒரு கலர் காட்டுறேன். இதுல எந்தெந்த கலர்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ கமெண்ட் பண்ணுங்க. இதுல எல்லாமே ஒரு வந்து நமக்கு ஃபங்க்ஷனுக்கு வியர் பண்ணிக்கிற மாதிரியான டார்க் பளிச் கலர் தான் வருது. ஏன்னா இது காட்டன்லயே ஒரு பார்ட்டி வேர் அப்படின்ற மாதிரி இதை நம்ம கொண்டு வந்துட்டு இருக்கோம். இதுல எல்லாமே வந்து நல்லா பளிச் கலர்ல தான் வரும். நெக்ஸ்ட் மரூன். மரூன் வந்து அதுவுமே நிறைய பேர் ஃபங்க்ஷனுக்கு கேக்குறீங்க. மரூன் எப்போ கொண்டு வந்தாலுமே இதுல வந்துட்டு மூவ் ஆயிடுது ஒரு ஒரு டைமுமே. ஃபுல்லாவுமே இந்த 1000 புட்டா பேட்டர்ன்ல முந்தில செக்ஸ் போட்டிருக்கோம். இது வந்து ஜரி கிடையாது, ஃபுல்லாவுமே இந்த சாரி ஜரி கிடையாது. ஃபர்ஸ்ட் டைம் ஜரி லான்ச் பண்ணியிருந்தோம். இந்த தடவை இந்த மாதிரி த்ரெட் ஒர்க்ல லான்ச் பண்ணியிருக்கோம். இது பிளவுஸ் சேம் ஒரு contrast border, maroon, dark maroon with light maroon, அந்த மாதிரியான ஒரு காம்பினேஷன்ல இருக்கு. நெக்ஸ்ட் இந்த சாரீ நம்ம வீடியோ ரெகுலரா பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். இந்த சாரீ வந்துட்டு ரொம்ப ட்ரெண்ட், நிறைய கிட்ட என்கொயரிஸ் வந்த சாரீ சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. வந்தோடனே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. ஒரு நவி ப்ளூ கலர் நம்ம லான்ச் பண்ணியிருந்தோம்னு நினைக்கிறேன். அவ்வளோ என்கொயரிஸ் அந்த ஒரு சாரிக்கு மட்டுமே வந்திருந்தது. அதனால இப்போ அதுல வந்து ஒரு 2 கலர்ஸ் மட்டும் நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம். அதுல வேற கலர்ஸும் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அதுவே ரீஸ்டாக் கேட்டிருந்தீங்க. என்னால ரீஸ்டாக் கொண்டு வர முடியல, அப்போதைக்கு ரீஸ்டாக் பண்ண முடியல. இந்த மாதிரி இருக்கு. இப்போ வந்து எந்தெந்த கலர் பிடிச்சிருக்கோ சொல்லுங்க, முடிஞ்ச அளவுக்கு நம்ம ரீஸ்டாக் பண்ணி கொண்டு வர ட்ரை பண்ணுவோம். இந்த சாரீ வந்து ஸ்ட்ரைப்ஸ், இதுல வந்து ஜரிகை, இதுல வந்து நைஸ் கொஞ்சம் ஜரிகை, அப்புறம் த்ரெட் மிக்ஸ் ஆகி தான் வருது. இதுல இந்த லைன் வந்து இந்த நடுவுல வர்றது வந்து ஃபுல்லாவுமே த்ரெட் ஒர்க், முந்தி ஃபுல்லாவுமே த்ரெட் ஒர்க். இதுல ஒரு ஃப்ளோரல் பேட்டர்ன் போட்ட மாதிரியான ஒரு முந்தி. இது பர்பிள் கலர் பார்டர்லெஸ் பேட்டர்ன்ல வருது. பார்டர்லெஸ் ரொம்ப ட்ரெண்டியான லுக் கொடுக்கும் நமக்கு, லைட் வெயிட் இருக்கும் பார்டர்லெஸ் பொறுத்த வரைக்கும். இருக்கு பாருங்க. இது வந்து இதோட பிளவுஸ். பிளவுஸ் வந்து இதுல பிளைனா வராது இந்த சாரியில. இந்த மாதிரி பிளவுஸ்ல ஏதாவது டிசைன்ஸ் வரும் கண்டிப்பா. பிளவுஸ் வந்து இந்த சாரிலலாம் 1 மீட்டர் வந்துரும் நிச்சயமா. 90 சென்டிமீட்டருக்கு அபோவ் தான் இருக்கும். சாரி ஹைட்டுங்கிறதுனால 90 கண்டிப்பா 1 மீட்டர் எடுக்கிறவங்களுக்கு போதும். இது வந்து 90 சென்டிமீட்டர்ல இருந்து 1 மீட்டர் வரைக்குமே இந்த பிளவுஸ், இதுல வந்து பிளவுஸ் இருக்கும் நமக்கு. கொஞ்சம் ரொம்ப பிரீமியம் sarees இல்லையா, அதனால வரது சம்மருங்கிறதுனால நிறைய பேர் வந்துட்டு காட்டன் சாரீ தான் இப்போ கேட்டுட்டு இருக்கீங்க. நம்ம நார்மலாவே காட்டன்ல தான் ஃபோக்கஸ் பண்ணுவோம். அதனால இப்போ வந்துட்டு ஃபங்க்ஷனுக்கு கட்டுற மாதிரியும் சேர்த்து நிறைய கொண்டு வந்துட்டு இருக்கோம். இருக்கு பாருங்க, சேம் அதே பேட்டர்ன்ல ஒரு பேர்ன்ட் ஆரஞ்சு அப்படின்ற ஒரு கலர்னு வச்சுக்கோங்களேன். அந்த கலர் ரொம்ப அழகா இருக்கு, நல்லா இருக்கு. அதுல வந்துட்டு ஒரு ரெட், லைட் ரெட்டும் ப்ரௌன் நினைக்கிறேன், இது ப்ரௌன் கலரும் மிக்ஸ் ஆயிருக்கு. இது ஜரி, ஜரி கூட கொஞ்சம் த்ரெட் ஒர்க் அப்படி மாறி மாறி கொடுத்துருக்காங்க. இதே சேம் ஸ்ட்ரைப்ஸ்லயே பர்பிள் கலருக்கு வந்துட்டு நமக்கு ஃப்ளோரல் பேட்டர்ன் முந்தி வந்தது இல்லையா, த்ரெட் ஒர்க். இது வந்து மேங்கோ பேட்டர்ன், ரொம்ப அழகா இருக்குல்ல மேங்கோ பேட்டர்ன் நல்லா இருக்கு. அந்த மேங்கோக்குள்ள உள்ளுக்குள்ள ஒரு குட்டி குட்டி குட்டியா அந்த ரெட் கலர்ல டிசைன்ஸ் இருக்கு. செம்ம அழகா இருக்கு. பினிஷிங் எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்களேன். மைனூட் டிசைன். இதுல பார்த்தோம்னா இதுதான் இதோட பிளவுஸ். அந்த சின்ன சின்ன டிசைன் த்ரெட் ஒர்க் கொடுத்து பிளவுஸ் இருக்கு. 1 மீட்டர் கிட்டத்தட்ட பிளவுஸ் வந்துரும். ஹைட், சாரி ஹைட் ரொம்ப அதிகம். நார்மலா நம்ம பிளவுஸ் வந்து 36 இன்ச்சஸ் அவ்வளவுதான் வரும். இதெல்லாம் 46 இன்ச்சஸ் ஹைட் வந்துரும். அதனால தாராளமா போதும். கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு டிஎம் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச சாரியை வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. அடுத்தடுத்த வீடியோல பார்க்கலாம்.